அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு ஆழ்வாருடைய பாசுரத்தை பார்க்க போகிறோம். உங்களுக்கு வைணவத்திலே பன்னிரண்டு ஆழ்வார்கள் இருந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். பொய்கை ஆழ்வார், பூதத்து ஆழ்வார், பேய் ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பெரிய ஆழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், ஆண்டாள், தொண்டரடி பொடியாழ்வார், மதுரகவி ஆழ்வார், திருப்பாணாழ்வார் என்று சொல்லக்கூடிய பன்னிரண்டு ஆழ்வார்கள் வைணவத்திலே தோன்றி மகாவிஷ்ணுவுடைய பெருமையை மிக சிறப்பாக பேசியிருக்கிறார்கள் தங்களுடைய கவிதைகளிலே. அதிலே இந்த பன்னிரண்டு ஆழ்வார்களிலே பதினோரு ஆழ்வார்கள் ஆண்பார் ஆழ்வார்கள். ஒரு ஆழ்வார் பெண்பார் புலவராக, பெண்பால் ஆழ்வாராக திகழ்கிறார். அவர்தான் ஆண்டாள். அந்த ஆண்டாள் எழுதியது திருப்பாவை என்று சொல்லக்கூடிய ஒரு நூல். ஒவ்வொரு மாத ஒவ்வொரு வருடமும் மார்கழி மாதத்திலே வைணவ கோயில்களிலே அந்த திருப்பாவை அந்த ஒலிநாடாக்கள் எப்பொழுதும் ஒலித்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட நல்ல சிறந்த நூலாக, சிறந்த பாடலாக, சிறந்த வைணவ நூலாக விளங்கக்கூடிய திருப்பாவையை இயற்றியவர் ஆண்டாள் என்று சொல்லக்கூடிய வைணவ பெண் ஆழ்வார் அவர்கள் ஆவார்கள். அப்படிப்பட்ட ஆழ்வார் பன்னிரண்டு ஆழ்வார்களிலே ஒருவராக திகழ்கிறார். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்தவர். ஆண்டாள் கோயில் கிபி எழுநூற்றி எண்பத்தி எட்டில் கட்டப்பட்டது. விருதுநகர் மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளது. சூடி கொடுத்த சுடர்கொடி என்னும் பெயர் ஆண்டாளுக்கு உண்டு. ஆண்டாள் எழுதிய நூல் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி எனும் இரண்டு நூல்களாகும். ஸ்ரீவில்லிபுத்தூர் எனும் ஊரில் வசித்து வந்தவர் விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர். அந்த விஷ்ணு சித்தர் தான் பின்னர் பெரியாழ்வார் என்று அழைக்கப்பட்டார். பெரியாழ்வார் தினமும் துளசியை துளசி மாலையை பெருமாளுக்கு சாத்துவார். தன் வீட்டு தோட்டத்திலே துளசி செடிகளை ஏராளமாக வளர்த்து வந்தார். ஒரு நாள் தன் துளசி தோட்டத்தை சுற்றி பார்க்க கிளம்பினார். அப்போது ஒரு துளசி செடியின் கீழ் ஒரு அழகான பெண் குழந்தை தென்பட்டது. தனக்கு என்று மனைவியோ அல்லது பிள்ளைகளோ யாரும் இல்லை. இந்த குழந்தையே தன் மகளாக எண்ணி வளர்க்கலானார் பெரியாழ்வார். பெரியாழ்வார் தன்னுடைய மகளுக்கு முதலிலே கோதை என்று ஒரு பெயரை இட்டார். பிறகு பூங்கோதை என்று அந்த பெயரை மாற்றினார். பிறகு அந்த அம்மையார் வளர்ந்த பிறகாடு ஆண்டாள் என்று பெயரை பெற்றார். இந்த கோதை கண்ணன் என்னும் பெருமாள் மீது மிகுந்த பக்தி கொண்டவர். பெரியாழ்வார் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை, இறைவனுக்கு சூட்டக்கூடிய மாலைகளை, பெருமாளுக்கு சூட்டக்கூடிய மாலைகளை எல்லாம் பார்த்துவிட்டு அதை எடுத்து தன்னுடைய கழுத்திலே அணிந்து கொண்டு நன்றாக இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு பிறகு அந்த மாலை எந்த இடத்திலே மாட்டப்பட்டிருந்ததோ அந்த இடத்திலேயே மாட்டி விடுவார். இது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய கழுத்திலே அந்த துளசி மாலையை அணிந்தணிந்து பார்ப்பார். கண்ணனுக்கு ஏற்ற மணப்பெண்ணாக நான் இருக்கிறேனா என்று கண்ணாடியில் பார்ப்பார். பிறகு தான் இந்த மாலையை பழைய இடத்திலேயே வைத்து விடுவார். இந்த செயல் பெரியாருக்கு பெரியாழ்வாருக்கு தெரியாது. பெரியாழ்வார் மாலையை கட்டிவிட்டு அடுத்து எங்கேயாவது தன்னுடைய கடமைகளை செய்ய போயிருக்கிற போது அந்த கோதை என்று சொல்லக்கூடிய அந்த பெண் அந்த மாலையை தன்னுடைய கழுத்திலே போட்டு இந்த மாலையை நமக்கு பொருத்தமாக இருக்கிறதா என்று பார்ப்பார். பிறகு அந்த மாலையை எந்த இடத்தில் எடுத்தாரோ அந்த இடத்திலேயே வைத்து விடுவார். பிறகு இந்த பெரியாழ்வார் அந்த மாலையை எடுத்து கொண்டு போய் பெருமாளுக்கு சாத்துவார். இப்படியே தான் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டிருந்தது. ஆகவே இது இறைவனுக்கு சூடக்கூடிய மாலையை நான் மா நாம் அணிந்து கொள்கிறோமே என்று கோதை எண்ணவில்லை. மாறாக அந்த மாலையை அணிந்து சந்தோஷப்பட்டாள். அந்த நேரத்திலே ஒரு நாள் பெரியாழ்வார் துளசி மாலையை கட்டிவிட்டு எங்கேயோ சென்றுவிட்டு திரும்பி வந்தார். வருகிற போது ஆண்டாள் அந்த துளசி மாலையை தன்னுடைய கழுத்திலே சூட்டி அழகு பார்த்து கொண்டிருந்தாள். அழகு பார்த்து கொண்டிருந்த உடனே உடனே என்ன செய்தார் பெரியாழ்வார்? பார்த்துவிட்டு கோதையை பார்த்து, கோதையே, இது இறைவனுக்காக ஏற்படுத்தப்பட்ட மாலை, சூடப்பட்ட மாலை, புனையப்பட்ட மாலை, தொடுக்கப்பட்ட மாலை, இந்த மாலையை நீ அணிந்து கொள்கிறாயே, இது நியாயமா என்றவள் கே என்றவர் கேட்டுவிட்டு, இன்றுதான் முதல் மாலாக அணிந்திருக்கிறாள் என்று நினைத்து கொண்டு அவர் அந்த மாலையை அப்படியே வைத்துவிட்டு வேறொரு துளசி மாலையை புதிதாக கட்டி அதை எடுத்து பெருமாளுக்கு கொண்டு போய் சாத்தினார். பெருமாள் உடனே அன்றைய தினத்திலே என்ன செய்தார்? பெரியாருடைய கனவிலே தோன்றி, நீங்கள் தனியாக கோதை அணிந்த அந்த மாலையை தனக்கு சூட்டாமல் நீங்கள் தனியாக ஒரு மாலையை கட்டி இன்றைக்கு சூட்டியிருக்கிறீர்கள். அந்த கோதை தினந்தோறும் நீங்கள் தொடுக்கக்கூடிய மாலையை தான் அணிந்துவிட்டுத்தான் பிறகு அதே இடத்துல வைப்பாள். அந்த மாலையைத்தான் இது நாள் வரையும் நீங்கள் எனக்கு சூட்டியிருக்கிறீர்கள். ஆகவே அவள் சூடிய மாலைகளிலே எனக்கு சூடிய எனக்கு சூடுவதிலே நான் மிகவும் திருப்தி அடைகிறேன். ஆகவே இனிமேல் நீங்கள் தொடுக்கக்கூடிய மாலைகளை எல்லாம் உங்கள் மகள் கோதையினுடைய கழுத்திலே போட்டு அழகு பார்த்துவிட்டு அதற்கடுத்து எனக்கு சூட்ட வேண்டும் என்று அன்றைய தினம் இரவிலே கனவிலே பெரியாழ்வாரிடம் சொன்னார். உடனே பெரியாழ்வார் என்ன செய்தார்? இறைவனுடைய கட்டளை அப்படியாக இருக்கிற காரணத்தினால் மறுநாளிலே இருந்து அவர் மாலையை தொடுத்து அந்த மாலையை தன் மகள் கோதையினுடைய கழுத்திலே அணிவித்து பிறகு அந்த மாலையை பெருமாளுக்கு சாத்துவார். இதனாலேயே அந்த கோதைக்கு சூடி குடித்த சுடர்கொடி என்று கோதை அழைக்கப்பட்டாள். இறைவனையே ஆண்ட ஆண்ட இறைவனையே ஆண்டவள் என்ற பெயரால் ஆண்டாள் என்று அழைக்கப்பட்டாள். அடுத்து ஆண்டாள் பருவம், அடுத்து பெயர் மாறியது. அடுத்து பருவம் வந்த பாட பெயர் மாறியது. அந்த கோதை என்று சொல்லக்கூடிய பெயர் பூங்கோதை என்று சொல்லக்கூடிய பெயர் ஆண்டாள் என்று மாறியது. அடுத்து ஆண்டாள் பருவமடைந்தாள். திருமண ஏற்பாடுகளை கவனித்தார் பெரியாழ்வார். ஆனால் ஆண்டாளோ திருவரங்கத்தில் உள்ள ரங்கநாத பெருமாளையே மணப்பது என்று உறுதியாக இருந்தார். என்ன செய்வது என்று கவலை விட்டிருந்த பெரியாள் கனவிலே தோன்றிய பெருமாள் ஆண்டாளை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்து வருமாறு கூறினார். குறித்த நாள் அன்று திருவரங்கம் கோயிலுக்கு அழைத்துச் சென் அழைத்துச் செல்லப்பட்ட ஆண்டாள் கோயிலுக்குள்ளே கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்து விட்டாள். தமிழகத்திலேயே திருவாரூர் தேருக்கு அடுத்து பெரிய தேர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தேர்தான். தமிழக அரசுடைய சின்னம் ஆண்டாள் கோயில் கோபுரமாகும். தமிழகத்தை ஆண்ட முதல் முதல்வராக இருந்த குமாரசாமி ராஜா அவர்கள் ஆண்டாள் கோபுர கோயிலைத்தான் கோ ஆண்டாள் கோபுர கோயில் உருவத்தைத்தான் தமிழக அரசுடைய சின்னமாக அறிவித்தார். ஆகவே கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், தமிழக அரசின் சின்னமாம் கோபுரம் இருக்கும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். கர்ம வீரர் காமராசர் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் நின்று வெற்றி பெற்றுத்தான் தமிழ்நாட்டின் முதல்வரானார். பனைமர ஆராய்ச்சி நிலையம் இருக்கும் ஒரே ஒரு ஊர் தமிழகத்திலே ஸ்ரீவில்லிபுத்தூரில்தான். கோதை பிறந்த ஊர், பெரியாழ்வார் பிறந்த ஊர், பெருமாள் தன் மூன்றாவது அவதாரமான வராக அவதாரத்தை எடுத்ததும் இந்த வில்லிபுத்தூரில்தான். திருப்பாவை பிறந்தது இந்த ஊரில்தான். உலகத்திலேயே சாம்பல் நிற அணில்கள் சரணாலயம் இருப்பதும் இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வனப்பகுதியான செண்பகத்தோப்பில்தான். ஆக பூமி தேவனுடைய அம்சமாக செவ்வாய்க்கிழமை அன்று பெரியாழ்வாருடைய நந்தவனத்திலே துளசி செடியின் அருகிலே பூமாதேவியின் அம்சமாக பூமியில் தானாக காட்சியளித்தார் அந்த ஆண்டாள். ஆடி மாதம் பூரம் நட்சத்திரத்திலே பிறந்த ஆண்டாளுக்கு ஸ்ரீவில்லிபுரத்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூர தேரோட்டம் சிறப்பாக நடைபெறும். ஆடிப்பூர நாளிலே ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் பக்தர் கூட்டம் மிகவும் அலைமோதி பெருகக்கூடிய காட்சியை இன்றைக்கும் நாம் காணலாம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய சிறப்புகளை பெற்ற அந்த பூமாதேவியுடைய அம்சமாக பிறந்த அந்த ஆண்டாள் இயற்றியது திருப்பாவை என்று சொல்லக்கூடிய அந்த நூல். அதாவது ஒவ்வொரு வருடமும் அந்த மார்கழி மாதத்திலே கோயில்களிலே இந்த பாடல்கள் ஒலிபரப்பப்படும். ஆகவே திருமாலை நினைத்து, திருமாலையே கணவனாக நினைத்து, திருமாலையே அடைய வேண்டும் என்று நினைத்து எண்ணிக்கொண்டிருந்த அந்த ஆண்டாளானவள் தன்னுடைய தோழிகளையெல்லாம் அழைத்து கொண்டு, தன்னுடைய பெண் நண்பர்களையெல்லாம் பெண் தோழிகளையெல்லாம் அழைத்து கொண்டு விடியற்காலையிலே அவள் வீட்டுக்கெல்லாம் சென்று அவளுடைய கதவையெல்லாம் தட்டி, தோழியே எழுந்திரு, பொழுது விடிந்து விட்டு எழுந்துவிடு, காக்கைகள் கூவுகின்றன எழுந்திரு, வெள்ளி முளைத்து விட்டது எழுந்துவிடு, ஆகவே சீக்கிரமாக நீங்கள் காலைக்கடன் முடித்து குளித்து அலங்காரம் செய்து கொண்டு வாருங்கள், நாமெல்லாம் பெருமாளுடைய கோயிலுக்கு சென்று அங்கே வழிபடுவோம், அங்கே பெருமாளை பார்ப்போம், பெருமாளுடைய அனுக்கிரகத்தை அருளாசியை பெறுவோம் என்றெல்லாம் ஒவ்வொரு வீட்டிற்காக சென்று அவர்களையெல்லாம் அழைத்து கொண்டு கோயிலுக்கு சென்று வழிபடுவது அந்த ஆண்டாளுடைய வழக்கமாக இருந்தது. அந்த ஆண்டாள் அந்த மார்கழி மாதத்திலே அந்த பெருமாளை பற்றி பாடிய பாடல்கள் தான் அந்த திருப்பாவை என்று சொல்லக்கூடிய அந்த முப்பது பாடல்கள். அந்த முப்பது பாடல்களையும் இப்பொழுது நாம் பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஐவாடிச் செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் கொடுந்துயிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தாள் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் போழப் படிந்தேலோர் எம்பாவாய். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதனச் செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உய்யுமார் எண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள புங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தெங்காதே பொக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் வரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
ஆழி மழைக்கண்ணா ஒன்றும் நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு மோந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாரங்கம் சாரங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாயனை மன்னும் வடமதுரை மைந்தனை தூய பெருநேர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் மணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித்தோது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பழைதரும் போதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நெஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயில வந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கீச்சிகை சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாசனரும் குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தேரரவம் கேட்டிலையோ நாயக பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரைவேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்றோம் கோதூகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். தூமனை மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழத் துயிலனை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவும் தாழ்திறவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்றிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயல் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமும் பலவும் நவிந்தேலோர் எம்பாவாய். நோற்றுச் சுவர்க்கம் போகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராயோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டூர் நாள் கூற்றத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயல்தான் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தோற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்.
கற்றுக்கரவை கணங்கள் பலகறந்து செற்றார் செல்லடியைச் சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றளவு அல்குல் புன்மையிலே போதராய் சுற்றத்து தோழியர் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேரோர் எம்பாவாய். கனைத்து இளம் கட்டெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வேழனின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தெல்லினங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய்தரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். புள்ளின் வாய் கெண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளை களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழி நீர் வாய் நகர்ந்து ஆம்பல் வாய் கும்பினகான் செங்கற் பொடிக்கோரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் செங்கடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணனை பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ சில்லென்று அழையேன் மின் நங்கை மீர் போதருகின்றேன் வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயருதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள் வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடையலோர் எம்பாவாய். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பவனே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பவனே மணிக்கதவம் தாழ்திறவாய் ஆயர் சிறுமியோர்க்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நந்தான் தூயோமாய் வந்தோனாம் துயில் வாழப் பாடுவான் வாயால் முன்னை வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா நீ தேய நிலைக்கதவும் தீக்கேலோர் எம்ம நீக்கேலோர் எம்பாவாய்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் கும்பனார்க்கெல்லாம் குழந்தே குல விளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் அம்பரம் உடர்த்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காது எழுந்திராய் செம்பொற் கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய். உந்து மதக்களட்டன் ஓடாத தோள்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் குவினகான் பந்தார் விரலை உன் மைத்தனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளைவலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலார் பூங்கழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்வா வாய்திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லாயால் தத்துவம் ஒன்று தகவேலோர் எம்பாவாய். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய் செப்பம் உடையாய் தொல்லுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய் செப்பென்ன மண்முலையை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய் ஊக்கமும் தட்டொலியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றம் உடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி சொரிந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் போந்தேலோர் எம்பாவாய். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்தனின் பள்ளி கட்டிற்கீழ் சங்கம் இருப்பாரேல் வந்து தலை பெய்தேம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுக சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தால் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இந்தேலோர் எம்பாவாய்.
மாரி மலைமுழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே பொந்துருளி கோப்புடைய சிறிய சிங்காதனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்போவாய். அன்றே உலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் தருள் போற்றி, பொன்றச் சகடம் உடைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை எடுக்கும் நின் கையில் வேல் போ வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலே நாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருந்தேத்து வந்தோம் பறைதருதியாகில் திருத்தக்க செல்லும் சேவகும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வலைகள் வேண்டுவன கேட்டிலையோ ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமவள் போல்வன சங்கங்கள் போய் பாடு போய் பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளின் நிலையாய் அருளேலோர் எம்பாவாய். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு போழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வலையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கல்லும் யாமணிவோம் ஆ ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்போம் அறிவொன்றும் இல்லாத ஐகுலத்து உந்தன்னை பிறவி பெருந்துணை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உந்தனோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனவும் சிறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். சிற்றஞ்செருகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்த நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்.
வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தண்டரியல் பட்டர் பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கு பரிசுரைப்பார் இரண்டு மலரை தோள் செங்கண் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆகவே இந்த ஆண்டாள் அவர்கள் எழுதிய இந்த முப்பது திருப்பாவை பா பா பாடல்களும் மிகச்சிறந்த பாடல்கள். இந்த பாடல்களை நாம் மார்கழி மாதத்தில்தான் பாட வேண்டும் என்று இல்லை, எந்த மாதத்தில் வேண்டுமானாலும் பாடலாம், படிக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட அந்த ஆண்டாளை பற்றி சில புலவர்கள் பாடிய பாராட்டு பாடல்களையும் இப்பொழுது நான் இங்கே ஒன்று இரண்டு படிக்கிறேன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கென்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதிவனமாடத் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறையோர் நான்மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மனிதரை வையம் சுமப்பது வந்து. ஐயைந்தும் ஐந்தும் ஐயைந்து இருபத்தஞ்சி ஒரு ஐந்து முப்பது, இந்த முப்பது பாடல்களையும் படிக்காதவர்கள் இந்த வையம் சுமப்பதே வம்பு என்று சொல்லி ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார் ஆண்டாளை பெருமையாக. அடுத்து ஆண்டாளை பற்றி ஒரு பெரிய ஒரு சிறிய பாடல் அவளை பாராட்டி. திருவாடிப்பூரத்து ஜெகத்துய்த்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, மண்புதுவை மலர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியவே. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஆக இப்பொழுது ஆண்டாள் அழிய அருளிய அந்த திருப்பாவையில் இருக்கக்கூடிய முப்பது பாசுரங்களையும் இங்கே நான் பதிவு செய்திருக்கிறேன், யூடியூபிலே பதிவு செய்திருக்கிறேன். என்றைக்கும் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் நீங்கள் கேட்பதற்காக இந்த யூடியூபிலே பதிவு செய்திருக்கிறேன். ஆகவே இந்த ஆண்டாள் எழுதிய திருப்பாவை இந்த முப்பது பாடல்களையும் கேட்டு மகிழ்ந்த உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எப்பொழுதும் இந்த பாடல்களை கேட்க வேண்டும், எந்த நாட்களிலும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் என்னுடைய RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே யூடியூப் சேனலை நான் பதிவு செய்திருக்கிறேனே, அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் இந்த பாடல்களை நீங்கள் எப்பொழுதும் கேட்கலாம். அது மட்டுமல்ல, நான் போடக்கூடிய எந்த பாடல்களையும் திருப்பாவையோ அல்லது வேறு இலக்கியமோ கம்பராமாயணமோ மகாபாரதமோ அல்லது நீதி இலக்கியங்களிலோ எந்த ஒரு கருத்தை நான் பதிவு செய்தாலும் நீங்கள் அந்த பதிவுகளையெல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால், உங்களுடைய அந்த கைபேசிக்கு வர வேண்டுமானால் நீங்கள் என்னுடைய RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே நான் ஆரம்பித்திருக்கக்கூடிய அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த திருப்பாவை பாடல்களை கேட்ட நீங்கள் அத்தனை பேரும் நலமோடு வளமோடு வாழ வேண்டும். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வை பெற்று வாழ வேண்டும். நோயற்ற வாழ்வையும் குறைவற்ற செல்வத்தையும் பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை பெருமாளை திருமாலை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.